திருவாய்மொழியின் சாரம் என்கிற தலைப்பில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது ஐந்தாம் பத்தில் ஏழாம் திருவாய்மொழி. எம்பெருமானையன்றி வேறு கதியின்மையை எடுத்து கூறி ஆழ்வார் வானமாமலை பெருமானிடம் சரணம் புகுதல். இப்படி ஆரம்பிக்கிறது. நான் நோ நோன்பு நோற்றதில்லை, அறிவு கூர்மையும் எனக்கில்லை, ஆகிலும் உன்னை விட்டு ஒன்றும் செய்ய முடியாதவனாக உள்ளேன். சிறிவர மங்கள நகர் வீற்றிருந்த எந்தாய், என்னை ஏற்றுக்கொள்வது உனக்கு ஒரு சுமையாக இருக்காது. இலங்கை சென்ற சிறிவர மங்கள நகர் உரை சங்கு சக்கரத்தாய், உன்னை காணும் பேராசையில் வீழ்ந்து நான் அங்குற்றேன் அல்லேன், இங்குற்றேன் அல்லேன், எங்குற்றேனும் அல்லேன். தமியேனுக்கு அருளாயே. கருடக்குடி சக்கரப்படை வானநாட கார்முகில் வண்ணா, பொருள் அல்லாத என்னை பொருளாக்கி அடிமை கொண்டாய். சிறிவர மங்கள நகர்க்கு அருள் செய்து அங்கிருந்தாய், அறியேன் ஒரு கைமாறே. நூற்றுவர் மங்க ஓர் ஐவர்க்கு மாயப்போர் பண்ணி நீர் செய்த எந்தாய், நீர் செய்த எந்தாய் நிலங்கீண்ட அம்மானே. சிறிவர மங்கள நகர் ஏறி வீற்றிருந்தாய், உன்னை எய்த எங்கு கூவுவனே. எல்லாமுமாய் நின்று மாயங்கள் செய்யும் கருமேனி அம்மானே. சிறிவர மங்கள நகர் கைதொழ இருந்தாய், உன்னை கூவி உன்னை அடைதல் ஆகுமோ எனக்கு? ஏனமாய் நிலங்கீண்ட என் அப்பனே கண்ணா, என்றும் என்னை ஆளுகின்ற வானநாயகனே மணிமாணிக்கச் சுடரே. சிறிவர மங்களத்தவர் கைதொழ நின்ன வானமாமலையே, அடியேன் தொழுமாறு வந்து அருளாயே.
வந்தருளி என் நெஞ்சிடங்கொண்ட வானவர் கொழுந்தே. உலகுக்கு ஓர் முந்தை தாய் தந்தையே முழு ஏழுலகம் உண்டாய் சிரீவர மங்கள நகர் உரை அந்தமில் புகழாய் அடியேனை உன்னிடமிருந்து அகற்றேலே. சிரீவர மங்கை வாணனே என்றும் அடைவதற்கு அரிய எந்தாய் புள்ளின் வாய் பிளந்தானே. என்னை உன்னிடமிருந்து அகற்ற நீ வைத்த மாய வல் ஐம்புலன்களை நன்கறிந்தேன். இருந்தும் நீ அகற்றி என்னை விஷயாந்தரங்கள் என்ற சேற்றில் வீழ்த்தினாய். புள்ளின் வாய் பிளந்தாய் மருதிடை போயினாய். எருது ஏழ் அடர்த்த என் கள்ளமாயவனே கருமாணிக்கச் சுடரே. சிறிவர மங்கையுள்ளிருந்த எந்தாய் நான் உய்யுமாறு எனக்கே அருளாய். சிறிவர மங்கை நாறு பூந்தண்டுழாய் முடியாய் தெய்வநாயகனே எனக்கு நின்பாதமே சரணாகத் தந்தொழிந்தாய். உனக்கு ஓர் கைமாறு ஒன்றிலேன் எனது ஆவியும் உனதே. இவ்வாறாக முடிக்கிறார் ஐந்தாம் பத்தில் ஏழாம் திருவாய்மொழியை நம்மாழ்வார். நம்மாழ்வார் திருவடிகளே சரணம்.